Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் என்ன செடி வைக்க பார்க்க போகிறோம்னா ஒயிட் வித் பர்பிள் December. இது வந்து குச்சியை வச்சு நம்மளாலேயே உருவாக்கப்பட்ட செடி. அப்படியே குச்சி வச்சு சூப்பராக தழைஞ்சு வந்துருக்குதுங்க. பார்க்குறக்கே அழகாக இருக்குது. ஒரு சின்ன அந்த ஏற்கனவே நம்ம நர்சரியில் வாங்கிட்டு வந்த செடியில் இந்த டப்பா கிடச்சதில் அதில் தான் கொஞ்சம் மண் போட்டு இந்த செடி வச்சேன். ஒரு குச்சி நட்டு வச்சதே பாருங்க எவ்வளோ அழகாக தழைஞ்சு வந்துருச்சுன்னு. இது பார்க்குறக்கு இந்த December வந்து டூ இன் ஒன் கலருங்கிறனால நல்லா அழகாக இருக்குது பார்க்குறக்கு. செடி சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. இந்த செடியை தான் நம்ம இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நடவு செய்ய போகிறோம். வாங்க இந்த செடியை நம்ம நடவு செய்யலாம். இதுக்கு சின்ன க்ரோ பேக் தான் ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ இந்த பாக்ஸ் ஒன் யூஸ் மாதிரி தான் இல்லை, ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டோம். இது கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த செடி இப்போ வைக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்மளே சில செடிகளை வந்து ரெடி பண்ணி உருவாக்க முடியுங்கிறது வரும். இந்த செடி வச்சதுலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு குச்சி வச்சு அழகாக சூப்பராக தழைஞ்சு வந்துருக்குது. செடி பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. இது பூ நல்லா பூ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டபுள் டூ இன் கலருங்கனாலும் பார்க்குற கலராக இருக்குது. கண்டிப்பாக பூ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் அந்த செடியை. இப்போ நம்ம செடி வந்து நல்ல முறையில் நடவு செஞ்சு முடிச்சிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு செடிகளை வந்து நம்மளே உருவாக்க பழகிக்கலாம். எல்லா செடியுமே நம்ம நர்சரியில் வாங்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு சில செடிகளை பாருங்கள், வச்சா கண்டிப்பாக தழைஞ்சு வருதுங்கிறது இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். செடி பார்க்குறக்கும் வந்து நம்ம வச்ச செடி வந்து நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது செடி. இப்போ பூச்செடிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரி cuttings கிடச்சிதுன்னா செடிகளை வந்து நம்மளே தலை வச்சிடலாம். இப்போ இந்த செடிக்கு நம்ம தண்ணீர் ஊற்றிடலாம். இப்போது வச்ச செடிக்கு நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றிட்டோம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் தான் வந்து அந்த லைக்ஸை பொறுத்து தான் நம்ம ஒவ்வொரு வீடியோ வந்து யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து நல்லா லைக்ஸ் கொடுங்க. அப்போ தான் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம அடுத்தது வீடியோ போகிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஓகே, பாய், நன்றி.